இந்த உலகத்திலே இழந்து போன பரலோ அதாவது பரலோகத்தில் இழந்து போன ஆத்துமாக்களை தேடி ரட்சித்து அவர்களை பரலோகவாசியாக மாற்றி தேவனுடைய வீட்டாராக மாற்றி நித்திய ஜீவனை தந்துள்ளதான் இயேசு கிறிஸ்துவுடைய பிரதான நோக்கம். இந்த பூமியிலே அவர் மா- மாம்சமாய் குழந்தையாய், அதாவது மனிதராக எடுத்து பிறந்தார். ஆகையினால எந்த ஒரு வீட்டுக்கும் ரட்சிப்பு தேவை, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் ரட்சிம ரட்சிப்பு தேவை. அவர் உள்ளத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கணும், பிறக்கணும். பிறந்து அந்த இடத்திலே அவர் ரட்சிப்பை கட்டளையிட்டு அந்த வீடு, அந்த ஆத்துமா, அந்த வீடு தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும், தேவனுடைய வீட்டாராக மாற வேண்டும். இயேசு நித்திய ஜீவ காலமாய் அவர் கூட வாழ வேண்டும் என்கிற தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றதாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். ஆகையினாலே பெத்லகேம் பிறந்த அந்த அந்நாட்களிலே பெத்லகேம் பிறந்த இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் பிறந்து இந்த ஆத்மாவை எப்பவும் தேவனுடைய கனெக்ட் பண்ண முடியாகும், தேவனுடைய வீட்டாராக முடியாகும், நித்திய ஜீவ ஓட்டத்தை நமக்கு தந்தருளி எப்பவும் தேவனுடைய இருக்கும்படியாக செய்கிறார் என்பதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்த பிரதான நோக்கம். இந்த காரியத்தை சகேயு வீட்டிலே சகை சகை ரட்சிப்படைந்து கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். கர்த்தர் பத்திர பசங்க சோத்திரம் உண்டாதாக. ஆகையினாலே பாவியா இருந்த நமக்கு பரலோகத்தில் இடம் கிடையாது. இருந்த பட்சத்திலையும்.